சாரிக்கு வேணுனாலும் நீங்கள் வாங்கிக்கலாம், ஃப்ராக் கஸ்டமைசேஷனுக்கு வாங்கிக்கலாங்கிற மாதிரியான soft Banarasi saree Pongal special offer 888ங்கிற பட்ஜெட்டில் கொண்டு வந்திருக்கோம். சாரியில் வந்து வேல்தாரி ஒர்க் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி கேரி ஆயிரும். அண்ட் பார்டர் வந்து டபுள் கலர்ஸில் வந்துடுதுங்க. ஒரு மெஜந்தா, ஒரு கோல்டன், அதில் யானை வர மாதிரி அண்ட் அழகான ஒரு மயில் வர மாதிரி ரெண்டு பார்டர் அழகாக கொடுத்துருக்காங்க. நீட்டாக காஞ்சி ஸ்டைலில் நமக்கு முந்தி வந்துடுது. ப்ளவுஸ் ஆல்சோ கான்ட்ராஸ்ட் இல்லைங்க. ஸோ இதில் nearly 6 to 7 special colours வந்திருக்கு. ஏழுமே பாருங்கள், பிடிச்சது எடுத்துக்கலாம்.
சுந்தரி கண்ணால் ஒரு செய்தி சொல்லடி, இந்நாள் நல்ல தேதி. என்னையே தந்தேன் உனக்காக, ஜன்மமே கொண்டேன் அதற்காக. நான் உன்னை நீங்க மாட்டேன், நீங்கினால் தூங்க மாட்டேன். சேர்ந்ததே நம் ஜீவனே. சுந்தரி கண்ணால் ஒரு செய்தி சொல்லடி, இந்நாள் நல்ல தேதி என்ன.